நேற்று சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ கிளிப் ஒன்று பார்த்தேன். சேலத்தில் ஒரு சிறுமி, பள்ளிக்கூடம் படிக்கிற சிறுமி வந்து காவல்துறை கிட்ட புகார் அளிக்க வந்திருக்காங்க. யார் மீதுன்னா தன் தந்தை மீது தான். என்ன நடந்துச்சு? இன்னும் சொல்ல போனால் அந்த சூழலுக்கு, அந்த சம்பவத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கு. விரிவாக பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். அந்த சேலத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற, ஏன் சிறுமியை வந்து புகார் கொடுக்க வந்தாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோ கிளிப் உங்களோட ஷேர் பண்றேன். அதை பார்த்துருங்க, அதிலிருந்து நம்ம பேசலாம்.
எங்கள் அப்பா என்ன அடிச்சு துன்புறுத்திக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ எங்கள் அம்மாவையும் அடிச்சு அடிச்சு உடம்பு சரியாத பண்ணிட்டாங்க. அப்போ 3 வருஷமா எங்கள் அம்மாவும் படுத்துருக்குது. இப்போ என்னையும் ஸ்கூல் நிறுத்துறேன் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அக்காவும் ஸ்கூல் நின்றுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறா. இப்பயுமே முந்தா நேற்று கூட என்னை பிடிச்சி பிடிச்சி அடிச்சாரு. இப்போ நேற்று நைட்டு கூட பைய தூக்கி போட்டாரு, மேலே அடிக்கிறதுக்கு வந்தாரு. எங்கள் அப்பா வந்து அடிச்சாங்களே, எங்கள் அம்மா என்னத்துக்கு அடிக்கிற அப்படின்னு போய் நாங்கள் கேட்டோமா, நீ வாய் ஓரத்தை பேசுகிற, ஸ்கூல் நிறுத்துற மாதிரி நிறுத்தி வேலைக்கு போக வைக்கிற மாதிரி சம்பாரிச்சு வாங்கி ஸ்கூலுக்கு கூட காசு தர மாட்டாரு. எங்கள் அக்கா தான் வேலைக்கு போய் காசு கொடுத்துட்டு இருக்கிறா.
அக்கா என்ன வேலைக்கு போகுது? அக்காவுக்கு எத்தனை வயசு?
அக்காவுக்கு வந்து 16 வயசு ஆகுது. அக்காவுக்கு சேட்டான்னு சொல்லி ஒரு கடையில போறப்ப பொருள் எது கேட்டாலும் எடுத்து கொடுக்குற மாதிரி அந்த கடைக்கு போயிட்டு இருக்கா.
இப்ப என்ன பண்ணணும், எதுக்காக வந்திருக்கீங்க?
எங்க அப்பாவை திருத்தணும், இப்படி இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி திருத்தி எங்க வீட்டு எங்க குடும்பம் கரெக்டாக நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் நான் வந்துக்கிறேன்.
உடனே ஸ்கூலுக்கு
ஸ்கூலுக்கு அனுப்பணும், அனுப்பக்கூடாது அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஸ்கூலுக்கு போகணும்.
பாத்தீங்களா? சமீபத்தில் கூட மது ஒழிப்பு மாநாடு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கூட விடுதலை சிறுத்தைகள் வந்து நடத்தினாங்க. ஆகஸ்ட் 2. அந்த மது ஒழிப்பு மாநாட்டோட நோக்கத்தை சீர்குலைக்கிற மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் ரெண்டு பக்கம் மாறி மாறி இவர் அதிமுகவுக்கு போயிடுவாரா, திமுக இருப்பாரா, பாஜகவுக்கு போயிடுவாரா, பாஜகவை எதிர்ப்பாரா, பாமக கூட சேருவாரா அப்படின்னு ஒரு சமூகத்துக்கான கோரிக்கையை வேண்டி நடத்துற மாநாட்டை சாதாரண கூட்டணி கணக்கோட முடிச்சு போட்டு தொடர்ந்து விவாதங்கள் ஒரு மாதத்திற்கு மேலையும் இந்த கூட்டணியா அந்த கூட்டணியா இந்த கூட்டணியா அந்த கூட்டணியா நடத்துச்சே தவிர மது ஒழிப்பு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு அவசியமானது, அது எவ்வளவு இளைஞர்களோட மனித வளத்தை பால்படுத்துது, இளைஞர்களை எவ்வளவு நாசமாக்கியிருக்கு அப்படிங்கிற அந்த புள்ளியிலிருந்து யாருமே விவாதிக்கல. மது ஒழிப்பு தான் மற்ற போதைப் பொருட்களுக்கெல்லாம் மூல காரணமா இருக்கு, இதுல இருந்து தான் அவன் எல்லாத்தையும் அங்க போய் முடிக்கிறான். எல்லா கஞ்சா உட்பட எல்லாத்தையும் பட்டியல் போடுறாங்க பாத்தீங்களா. எல்லா போதைப் பொருள்களுக்கும் மூல காரணமா எது அமையுது அப்படின்னா மது அப்படிங்கிறது ரொம்ப சகஜமான ஆகி போன நிலையில அவன் எல்லாத்தையும் அங்க போய் தொடங்குறான். அப்போ ஒரு சமூகத்திற்கான மனித வளத்தை பாதுகாக்க வேண்டிய நிலையில, ஒரு நம்ம தமிழ்நாட்டோட இளைஞர் கூட்டத்தை பாதுகாக்க வேண்டிய நிலைமையில ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான கோரிக்கையா தான் அந்த மாநாடு நடந்துச்சு. அது வேற விஷயம். நம்ம குறைஞ்சபட்சம் குறுகிய பார்வையில தமிழ்நாடுன்னு பார்த்தா கூட நம் எதிர்காலத்துக்காக தான், நம் சந்ததியினோட எதிர்காலத்துக்காக தான் அந்த மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டோட நோக்கம் ரொம்ப தூய்மையானது. அது குறித்து விவாதிப்போம், அதை வெகு மக்கள் கிட்ட கொண்டு போவோம், அதுக்கான அழுத்தத்தை அரசாங்கத்துக்கு கொடுப்போம். கூட்டணியிலே இருந்துகிட்டே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இவ்வளோ பெரிய முன்னெடுப்பு எடுக்குது, அவங்களோட கரம் கோர்த்து நாமளும் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து மக்களுக்கான கோரிக்கையை வென்றெடுப்போம் அப்படின்னு நாம எல்லாம் செயல்படாம போனதுனால நாமெல்லாம் திமுகவா அதிமுகவா பாஜகவா பாமகவான்னு கூட்டணியை பத்தி விவாதத்தை தொடர்ந்ததுனால, இல்ல விவாதம் தொடர்ந்தவங்களோட அவங்களோட ஒத்துழைக்கிற மாதிரி அது குறித்தே நாமளும் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால, அந்த வீடியோக்களையே நாமளும் கவனிச்சுக்கிட்டு இருந்ததுனால மது ஒழிப்பின் நோக்கம் அந்த மாநாடு முழுமையா மக்கள் கிட்ட போய் சேர்ந்துச்சாங்கிற கேள்விக்குறியோட இன்னை வரைக்கும் நகர்ந்துகிட்டு இருந்ததுனால அந்த சிறுமி இன்னைக்கு தன் தந்தை குடிச்சிட்டு தன் தாயை போட்டு அடிக்கிறாரு, அக்காவை போட்டு அடிக்கிறாரு, தன்னையும் போட்டு அடிக்கிறாரு, பள்ளிக்கூடத்துக்கு போக விடமாட்டாரு, எப்படியாவது இந்த சூழல்ல இருந்து எங்களை மீட்டு கொடுங்க, எங்க தந்தை வந்து திருந்தணும், நான் படிப்பை தொடரணும், ஏற்கனவே என் அக்காவோட படிப்பு நின்று போச்சு, கெட்டு போச்சு, என் அக்கா கடைக்கு வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிச்சு எனக்கு படிப்புக்கு உதவி பண்ணி படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னை படிக்க விடுங்க, என் தந்தையை திருத்துங்கன்னு வந்து புகார் கொடுக்குறாங்க. அதுக்கு இந்த சமூகம் என்ன பதில் வச்சிருக்கு? ஏம்பா பாமக காரணம்னு சொன்னியப்பா, என்ன இதுல பாமக சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தினால விஷச்சாராயத்தினால 65 பேர் மரணம் அடைஞ்சோம். நாங்க PhD முடிச்சிருக்கோம் மது ஒழிப்பு கொள்கையில, நாங்க 40 வருஷமா மது விலக்க மது ஒழிப்பை பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்க தான் PhD, நாங்க தான் சீனியரு அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்தல் பண்ணிக்கிட்டு 65 பேர் பணத்தை பார்த்த பிறகும் 65 பேர் செத்த பிறகும் அதை மக்கள்கிட்ட அந்த பிரச்சாரத்தை கொண்டு போகாம அதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்காம மாவட்டந்தோறும் பிரச்சாரத்தையும் கூட்டத்தையும் பொதுக்கூட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் விடுதலை சிறுத்தைகளை விட நாங்க பார் பெரிய அளவு மாநாடு நடத்தி அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கிறோம் பார், இதுல வேணா நாங்களே பெருமை ஏத்துக்கிறோம், எங்களாலதான் மதுவிலக்கு வந்துச்சுன்னு சொல்றோம் பாருன்னு அப்படியாவது சொல்லி அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுத்து மதுவிலக்கை கொண்டு வராம ஓரமா நின்று பிரஸ் மீட்டை மட்டும் கொடுத்துட்டு ஓரமா நின்று வேடிக்கை பார்த்ததன் விளைவு தான் இன்னைக்கு ஒரு சிறுமி என்னை படிக்க விட மாட்டாங்க, எங்க அப்பா எங்க அம்மாவை அடிச்சு படுக்கையில போட்டாரு, 3 வருஷமா என் தாய் படுக்கையில தான் படுத்த படுக்கையா தான் கிடக்குறாங்க, என்னையும் அடிச்சுக்கிட்டே இருக்காரு, படிக்க விட மாட்டாங்கன்றது காரணம், மிக முக்கிய காரணம். இந்த பிரச்சனையை வெகு மக்கள் பிரச்சனையா கூர்மையாக்கி அதிகாரத்துக்கு எதிராக நிப்பாட்டாம கட்சி அரசியல் பண்ணிக்கிட்டு PhD politics பேசிக்கிட்டு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் மிக முக்கிய குற்றவாளி தான், மிக முக்கிய குற்றவாளி தான். தனக்கு ஏதாவது ஒரு நன்மை நடந்துட்டா, ஏதாவது ஒரு திட்டம் வந்துட்டா தான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு தம்பட்டை அடிச்சுக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது?
ஏன் நீங்க மதுவிலக்கு போராட்டம் நடத்தினா, ஆர்ப்பாட்டம் நடத்தினா, அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுத்தா யார் உங்களை தடுத்துற போறா? யார் உங்களை விமர்சிச்சிட போறா? கூட்டணி கட்சியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாடு நடத்துது, பிரச்சனை நடந்த உடனே ஆர்ப்பாட்டம் நடத்துது, சென்னையில தலைநகரத்துல கூப்பிட்டு வச்சு ஆர்ப்பாட்டம் நடத்துது, ஆர்ப்பாட்டத்திலே மாநாடு தேதி அறிவிக்குது. உங்களுக்கு யார் சார் தடுத்தா? நீங்க எதிர்கட்சி கூட்டணியில தானே இருக்கீங்க. நீங்க 40 வருஷமா தான் மதுவிலக்க பேசுறதா சொல்லிக்கிறீங்க. நீங்க PhD எல்லாம் முடிச்சு பேப்பர்லாம் ரிலீஸ் பண்ணி பட்டமெல்லாம் வாங்கி வச்சுதா சொல்றீங்களே, உங்களை யார் தடுத்தா? இன்னைக்கு அந்த சிறுமிக்கு வேடிக்கை, அதாவது இந்த மாதிரி ஒரு கட்சி மதுவிலக்க பேசுது பேசுது பேசுதுன்னு காட்டி இளைஞர்களோட அரசியலை மழுங்கடிச்சதை தவிர வேற என்ன நீங்க பண்ணீங்க? இல்லைன்னா தானாவே இளைஞர்களாவது எழுச்சி பெற்று அரசாங்கத்துக்கு எதிராக, அரசுக்கு எதிராக, மதுவுக்கு எதிராவது பிரச்சாரம் பண்ணியிருப்பான். எல்லாத்தையும் நம்ம ஐயா பார்த்துப்பார், ஐயா பார்த்துப்பார், நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்தா எல்லாம் சரியா போயிடும், நம்ம கட்சி ஆளும் போது மதுவிலக்கு கொண்டு வந்துருவாங்க, அது வரைக்கும் நாமளும் 2 ரவுண்டு போட்டுக்கலான்னு இளைஞர்களை மடமாத்தி இருக்கீங்களே, இளைஞர்களை மழுங்கடிச்சிருக்கீங்களே, இளைஞர்களை குடிகாரன்களா மாத்திருக்கீங்களே, இளைஞர்களை ஜாதி வெறியன்களா குடியின் மூலமா மாத்திருக்கீங்களே. இதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொல்ல போகுது? இந்த சிறுமியினோட அந்த அவல நிலைக்கு, அழுகுரலுக்கு நான் இந்த சமூகம் நாம என்ன பதில் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத நாம கேள்வி கேட்கணும். இது மட்டும் இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாம இந்த பொதுவா முற்போக்காளர்கள்னு சொல்லிக்கிறவங்க கூட இந்த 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 பிரச்சனையை, மது ஒழிப்பு மாநாட்டை ஏதோ திமுகவுக்கு எதிரானது போலையும் திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் எடுக்கிறது, இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஜாதியா அணுகிறது, அந்த கட்சிக்கு எப்படி அது எப்படி ஒரு பொதுமக்களுக்கான கோரிக்கையை எடுத்து பேசிடலாம் அப்படிங்கிற அந்த மனநோயில அணுகி இவங்க அதை ஒரு ஜாதிக்குள்ளேயும் கட்சிக்குள்ளேயும் சுருக்கி அதை பெருசா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம மட்டுப்படுத்தி பேசினதின் விளைவா இன்னைக்கு சிறுமி வந்து காவல் நிலையத்துல நிக்கிறாங்க. இந்த காவல்துறையில காவல் நிலையத்துல இது ஒரு செய்தி ஆக்கப்பட்டிருக்கு பாத்தீங்களா? இது கூட இன்னைக்கு நாம இந்த விதத்துல மது ஒழிப்பு பிரச்சாரத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி இதை எடுத்து பேசுவோம், இப்படியா இது சமூகத்துல விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு காவல்துறை கணிக்குது அதை முன்கூட்டியே அப்படின்னா இந்த பதிவை, இந்த வீடியோவை வெளியே விட்டுருக்க மாட்டாங்க, இந்த செய்தி ஆக்கியிருக்க மாட்டாங்க. அவங்க நினைச்சபடியே இது பெருசா பொது வெளியில பேசு பொருளா ஆகல, பெருசா சமூகத்தின் மீது சமூகத்துல விவாத பொருளா ஆகல, மதுவுக்கு எதிரான பிரச்சாரமா இது ஒரு டூலா எடுக்கப்படல. அதனாலதான் இது சுதந்திரமா இந்த பதிவு வெளியே உலாவிக்கிட்டு இருக்கு. நாம பொது சமூகமா என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இந்த சமூகம் நாசமாகி போறத இந்த மாதிரியான சிறுமிகளோட அழுகுரலை கேட்டுக்கிட்டே கள்ள மௌனம் காத்துக்கிட்டு இருக்கோம். கள்ள மௌனியா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரியே அப்படிங்கிறத நாம என்னைக்குதான் உணர போறோம். இந்த கேள்வியை நமக்குள்ள கேட்காம நாம எப்படி நகர்ந்து போக போறோம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரோட மனசாட்சிக்கிட்டுமே நான் இந்த கேள்வியை விட்டுறேன். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?